Suriya Maari சீரியலில் புரட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். தாரா வந்து திருந்துற மாதிரி பேசுகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. தாரா வந்து பேசுகிறாங்க, சூர்யா என்னை மன்னிச்சிருப்பா, நீ என்னை மன்னிக்கணும், அதுக்காக தான் நான் இப்படி பேசிக்கிட்டு இருந்தேன். நேற்று நைட்டே வந்து நான் வந்து நல்லபடியாக வந்து முடிவு எடுத்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல தாரா. ஏம்மா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? நான் வந்து தேவி அம்மாவை பத்திரமா அமுச்சு வைக்கணும் அப்படின்னு தான் நினச்சேன் தவிர நான் என்றைக்கா இருந்தாலும் உன்னை அப்படியெல்லாம் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நீ என்னை மன்னிச்சிட்டேன்னு சொன்னால் போதும்பா, இதுதான்ப்பா என்னோட ஆசையே அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நான் உன்னை மன்னிச்சிட்டேம்மா மன்னிச்சிட்டேம்மா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாரி இங்கே வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. மாரி, உன் மேலே எனக்கு கோவம் இருக்கிறது எல்லாம் உண்மைதான், அது எல்லாத்தையும் நான் மறைக்க விரும்பலை. என் பையனுக்கு, அதாவது என் சூர்யா வந்து என் பையன்தான், அது மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. என்னோட பையனுக்கு நல்லபடியாக படித்த வாக்கில் வந்து சூப்பரான பொண்ணு, எங்கள் தகுதிக்கு ஏற்றாப்புல ஒரு பொண்ணு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். நீ இதில் எதுலேயுமே வந்து நிறைவேற்ற முடியாமல் போயிடுச்சா, அதனால தான் எனக்கு கோவம். அந்த கோவம் தான் உன்கிட்ட ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் காட்டிக்கிட்டே இருந்தேன். இது எல்லாம் வந்து உணர்த்தினது என்னோட பையன்தான், என்னை மன்னிச்சிரு மாரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்தா ஆஸ்னி ஸ்ரீஜா நீங்களும் வாங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து அவங்களும் வராங்க. என்னது இவங்க பொய் சொல்கிறாங்களா இல்லை உண்மையிலேயே வந்து போக போகிறாங்களா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் என்னோட மனசுக்கு பிடிச்ச மாதிரி மருமகளாக இருந்திருக்கீங்க, ஆனால் நான் உங்களையும் வந்து அப்பப்போ வந்து சத்தம் போட்டிருக்கேன், அதுக்கு நான் உங்ககிட்டயும் வந்து மன்னிப்பு கேட்குறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மன்னிச்சிருங்கங்கிற மாதிரி எல்லார்ட்டையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டர், என்ன சிஸ்டர், நீ என்னோட நிழலா இத்தனை நாளைக்கு நீ இருந்திருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நான் என்ன பண்ணுறது, இன்றைக்கி நான் இங்கேருந்து போக போகிறேன், நீ பத்திரமா வந்து இருந்துக்க, நீங்கள் இல்லைனா நான் யார் சிஸ்டர், எனக்குன்னு யார் இருக்கா அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க. சூர்யாவும் மாரியும் உன்னை நல்ல விதமாக பார்த்துப்பாங்க, நீ எப்போதும் போல் நம்ம வீட்டிலேயே இரு, சங்கரபாண்டியனை மட்டும் நல்லபடியாக பார்த்துக்கப்பா, அவன்தான் என்னோட உலகமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சங்கரபாண்டியனை வந்து விட்டு கொடுக்காம வந்து பேசுகிறாங்க தாரா. சிஸ்டர் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சிஸ்டர், நீங்கள் இல்லைனா எனக்குன்னு ஒரு அட்ரஸ் கூட இருந்திருக்காது அப்படின்னு சங்கரபாண்டி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் சூர்யாவும் மாறி உன்னை பார்த்துப்பாங்கன்னு சொன்னல, நீ எப்போதும் போல் நம்ம வீட்லேயே இருங்கிற மாதிரி சங்கரபாண்டி கிட்டே வந்து பேசுகிறாங்க. அரவிந்த் இங்கே வாப்பான்னொன்னே, ஏய் அம்மா கூப்பிட்றாங்கல்ல நீ போப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சங்கரபாண்டி வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து என்னம்மா ஏம்மா இப்படி பண்ணீங்க, எப்போதும் என்ன வந்து நிதானமாக இரு, எந்த பிரச்சனைக்கு போகாத, ஒரு முடிவு எடுக்கிறோன்னா ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி யோசித்து பார்த்து எதுவாக இருந்தாலும் செய்யணும்னு சொல்லுவீங்களேம்மா, கடைசியில் நீங்கள் ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னு நம்ம அரவிந்த் வந்து கேட்குறாங்க. என்னப்பா பண்ணுறது, எல்லாரும் வந்து ஒரு கட்டத்தில் ரொம்ப நாள் வந்து இங்கே இருக்க முடியாது அப்படின்னு அந்த இடத்துல வந்து தாரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வேதனையோடு வந்து இருக்காங்க நம்ம அரவிந்த். அப்போன்னு பார்த்து, ஏம்மா இப்படியெல்லாம் பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க, எப்போதும் நீங்கள் தாம்மா என்னோடய வழிகாட்டி, நீங்கள் எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் எங்கள் கூட தான் இருப்பீங்க அப்படின்னு பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம அரவிந்த். அந்த இடத்துல எல்லாருக்கும் நான் வந்து போயிட்டு வரேன் சரிங்களா அப்படின்னு சொல்லி தாரா வந்து பேசிக்கிட்டே இருக்கிறப்ப மட்டும் அமைதியாகிடுறாங்க. சங்கரபாண்டியன் மட்டும் ஓடி போய் அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு வராங்க. அவங்க வந்து பார்க்குறாங்க. அவங்க பார்த்துட்டு வந்து சொல்லிடுறாங்க ஒரு விஷயத்த. உடனே வந்து அங்கே வந்து எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னது எல்லாமே வந்து கனவு போல் இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல தாரா நினச்சி வேதனையோடு இருக்காங்க. நம்ம சூர்யா, என்னோட அவசர புத்தினால தான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, நான் என்னத்தை சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சூர்யா வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி மாப்பிள்ள, இப்போ என்ன பண்ணுறது, வாங்க தாராவை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோன்னு சொல்லிட்டு தாராவை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல தாராவை அவங்க வீட்டில் வந்து வச்சுருக்காங்க. அக்கம் பக்கம் இருக்கிற எல்லாரும் வந்து தாராவை பார்க்குறதுக்காக வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து நம்ம சூர்யா மாட்டுக்கும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தாராவோட ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னை வந்து ஒரு இடத்துல வந்து வச்சிருங்க, நான் எப்போதும் அந்த இடத்துல இருக்கேங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு போயிருக்காங்க போல இருக்கு. அதாவது தாராக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, சின்னதாக வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. சூர்யா வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதுனால இனிமேட்டு நேரடியாக மோதணும்னா சூர்யா வந்து பிரச்சனை பண்ணுவான்னு சொல்லிட்டு தான் தாரா இந்த மாதிரி வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. இது மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் கொண்டு போவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். தாராவோட இந்த செயலை சூர்யா வந்து இப்போதைக்கு வந்து மன்னிச்சிட்ட மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் தாரா திருப்பி வரப்போ வந்து சூர்யா வந்து என்ன மாதிரி கோவப்படுவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுலேயும் வந்து ட்ராமா பண்ணி என்னை ஏமாத்திருக்கீங்களாங்கிற மாதிரி கூட சூர்யா வந்து முடிவெடுப்பாங்க. வேறு லெவலில் மாதம் இருக்க வந்து அப்படியே வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னது இவங்களை வந்து திருந்த தான் சொன்னோம், ஆனால் கடைசி நேரத்தில் வந்து இவங்க இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்களேங்கிற மாதிரி மாறி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த விஷயம் மாறிக்கும் தெரிகிறப்ப ஒரு சின்னதாக ஒரு ட்விஸ்ட் இருக்க போகுது.